எனக்கு திருமணம் செய்து வைத்து என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களே, நியாயமா அண்ணா?
நல்ல தங்கா.
எனக்கு யார் இருக்கின்றார்கள்? உங்களை விட்டால் உறவு என்று சொல்லிக்கொள்ளு அண்ணா.
அம்மா
உலகத்திலே அனைத்து உறவுகளையும் நாம் தேடியே பெற்றுக் கொள்ளுகின்றோம். ஆனால் அண்ணன் தம்பி உறவை மட்டும் ஆண்டவனாக நமக்கு கொடுப்பதல்ல. அந்த உறவை யாராலும் மாற்ற முடியாது. கிடைக்காதவர்கள் எத்தனை பேர், கிடைத்தும் கஷ்டப்படுகின்றவர்கள் எத்தனை பேர். அண்ணா, இரு உடல் ஓர் உயிராக இருக்கின்ற நம்மை பிரிக்க வேண்டும் என்று இந்த திருமணம் இருந்தால் வேண்டாம் அண்ணா. எனக்கு திருமணம்
நல்ல தங்கா, நம் தாயும் தந்தையும் இருந்திருந்தால் சரியான நேரத்தில் ஒரு ஆடவனை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைத்திருப்பார்கள். நானும் இந்த அண்ணன் தானே வளர்த்தேன். அவர்கள் இல்லை என்றாலும் அவர் செய்யும் கடமை நான் தானே செய்ய வேண்டும். அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் திருமணம் ஆகதான் ஆகதான்.
அண்ணா.
அம்மா
அண்ணா, எனக்கு திருமணம் வேண்டாம் அண்ணா.
ஏன் நீ ஆயிரம் தான் சொல்லு, குழந்தைக்கு உன் மேலே பாசம் அதிகம், அதனால போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுது.
ஏண்டா ஏண்டா யார் மேல
இதெல்லாம் தப்பு யார் மேலே தெரியுமா? அந்த குந்தாணி மேலே தான்.
எதை வச்சு சொல்ற?
ஆ நல்லா பொதக்குண்டாட்ட துண்ணுட்டு உக்காந்துங்கிறாள்.
எதடா சொல்ற?
குழந்தை வளர்க்கும் போது அம்மா பொம்பளை பிள்ளைன்னா இப்படித்தான், இன்னைக்கு இந்த வீட்டில் வளர்ந்தா நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போகணும், உன்னை கட்டி கொடுத்துருவோம், பொண்ணா பிறந்தா இதான் வாழ்க்கை, இப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்கணுங்க.
சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
அவ துண்டுற தொட சரிங்க, அவ உள்ள துண்ணுங்கிற அப்போ கூட யார் எங்க
எங்கடா அவ? கூப்பிடா அவள. ஏ அடி அலங்காரி,
போதும் போது
ஏய், எதுக்குடா கூப்பிட்டீங்க?
பவுர் எது அது எதுன்னு ஒன்றும் தெரியல. மாநாட்டி அந்த பொண்ணு சுற்றி காத்து போயிரு.
எதுக்குடா? யாரடி கேக்குற? யாரு யாரு கேக்குற?
அக்கா, நீங்க என்ன கூப்பிட்டீங்க?
எதுக்குடானு?
ஏன் கூப்பிட்டீங்க அக்கா?
ஏன்?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமா, என் தங்கச்சி யாரு வளர்த்தது?
நான் தான் வளர்த்தேன். ஊர் மக்களை கேளுங்களேன். ஏன்டியா சக்காத்தீங்களா? சொல்லுங்களா அடியா. பனி தானே பெய்யுது, மானங்கடியா சக்காத்தீங்களா?
ஆமா, எல்லாரும் உனக்கு சக்காலத்து தான்.
சொல்லுங்களா அடியே.
எம்மா பேர் தான் சமாளிப்பான்னு தெரியல
அவளை யாரு வளர்த்து? நான் தானே வளர்த்தேன்னு சொல்லுங்கடி. வாயை திறந்து ஒருத்தி வாயை திறக்கிறாங்களா பாரு.
எல்லாம்.
சொல்லுங்கடி அடி படுக்கிற, அப்புறம் சொல்ல முடியாதுன்னு. நான் தாங்க வளர்த்தேன்,
அலங்காரி, அவ
ஆமாங்க,
அதுல என்ன சந்தேகம்?
எதை சொன்னாலும் கேட்பாளா?
எதை சொன்னாலும் கேட்பேன். சாவ சொன்ன கூட அப்படி இங்கேயே செத்துருவாவ.
ஆமாம்மா, அதை செஞ்சிரு முன்ன.
நல்ல வார்த்தையே வராத உன் வாயில. என் தங்கச்சி சாவணும் உனக்கு. ஏண்டிய?
ஏன் இப்படி எடுக்கிறீங்க?
சரி, அது போல போட்டோம்.
அதெல்லாம் அம்மாவை தப்பா எடுத்துக்காத. அம்மா என்னைக்குமே அது மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாது.
சொல்லாது.
குழந்தை சாகணும்னு நினைக்கிறது ஒன்று எப்பயோ சாக வச்சுட்டு இருக்கோம்.
டேய் மூடுறா வாய.
அந்த சங்கீதம் சந்தேகம் வரலாமா?
ஏண்டிய
அந்த சங்கீதம் உனக்கு வரலாமா?
எதை சொன்னாலும் கேட்பான்ற, ஆனா திருமணம் தான் அவ ஏண்டி ஏண்டி ஒப்பாரி வைக்கிறா?
ஆமாங்க. ஏங்க இருங்க, இரு.
அவளை போய் கேட்போம்.
புசுக்குன்னு அடிக்கிறீங்களே, நியாயமா இதுல?
அணுகுண்டு கூட சத்தம் வந்து உன் முன்னாடி வச்சா
அடிக்கலாமா? பாவம் தானே நானு. ஏங்க நான் கேக்குறேங்க, நல்ல தங்கட்ட நான் பேசுறேன்.
திருமணம்னு சொன்னா அவையாளுரா. போய் பேசுவோம்.
சரி, ஓரமா இருங்க.
நல்லா பேசுமா பேச.
நல்ல தங்கா, நல்ல தங்கா, அண்ணன் உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
திருமணம்
எதுக்கு கோவப்பட்டு என்ன அடிக்கிறாரு?
எனக்கு திருமணம் செய்ய போறாரு சொல்றாரு அண்ணி. எனக்கு திருமணம்னா என்னன்னே தெரியாது.
ஏங்க அம்மா கருத்தை பத்தியா? அண்ணன் வாங்கிட்ட என்ன சொன்னாரு? ரெண்டு பையன் கத்துப்பாரு.
ஒன்று இங்க இருக்குது, இன்னொன்று
ரெண்டுமே அங்கே தாங்க.
வாடி
என்னது?
தேங்காய் மூடி.
அம்மா ஒரு ஆள் இங்க இருக்கிறாங்க, இன்னொரு ஆள் எங்கன்னு கேட்டேன்.
நல்லதுங்க, வாமா இங்க. ஒரு பெண்ணா பிறந்து விட்டா திருமணம் செஞ்சுக்கணுமா?
அண்ணி, எனக்கு இந்த சின்ன சின்ன வயதுல வேண்டாம் அண்ணி.
சின்னஞ்சிறு வயதுல வேணாவா? நான் கல்யாணம் பண்ண வரும்போது 14 வயசு. உன்னை நான் வளர்க்கல,
ஆனா என் ஜக்கால்ச்சி பத்துது ஒன்று கூட ஒரு உலகமே தெரியாது கிடக்குது ஒன்றா.
அது எல்லாம் தெரிஞ்சுதான் நம்மளெல்லாம் பார்த்தது அதுக்கு மறந்து போச்சு பாவம்.
ஏய் கேட்டாளடா.
அது இல்லை, கல்யாணம் பண்ணிக்கின்னு சொல்லுது அண்ணிய.
ஆ
இந்த காலத்து பசங்க கிட்ட கண்ணை காமிச்சா போதும், தப்ப தப்ப தப்புன்னு கட்டிக்கணும்.
போதும்.
அம்மா கூட அதுக்கு அப்படிதான் சுற்றி காமிப்பாரு.
ஆனால் அம்மா 8 வயசுலேயே 9 பேரை பார்த்துச்சு தெரியுமா?
ஆனா ஒருத்தர் 45 வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகலங்கிறாங்க.
உனக்கு என்ன என்ன இப்போ நான் என்ன கன்னி பருவம் நீங்கள் மங்கை பருவம் அடைஞ்சிட்ட.
அம்மா தப்பா எடுத்துக்காதம்மா, அண்ணி சொல்ற பேச்சு கேளும்மா.
ஆமாம்மா. ஏமா இங்க வா இங்க. ஒரு பெண்ணா பிறந்து விட்டா பிறந்து விட்ட புகழ் எடுத்து போயிட்டு பிறந்த வீட்டுல பிறந்து விட்டு புகழ் எடுத்து போய் சொல்லணும்.
அந்த புகை எடுத்து போய் இங்கே போடணும், இந்த புகை எடுத்து போய் இந்த புகை போட்டு எலி பிடிக்கிற குச்சி போக மாட்டேன் பாரு.
புகை போட்டுதான் ரெண்டு பேர் இருக்கும்போதே போடா பல மூஞ்சி பாரு நல்லா சட்டி ஆட்டு எடுத்துன்னு வந்து முன்னாடி உட்கார வச்சிருக்கேன். சரி நல்லா அடுப்புல இந்த கறி மேய்க்கிறான்டா.
என் மூஞ்சால ஜட்டி ஆட்டங்குது,
ஒன்ன சொல்லடா, என்ன சொல்றாங்க கம்முன்னு இருக்கு.
ஜட்டி மாரி
நல்லத்தங்கா, ஒரு பெண்ணா பிறந்து விட்டா அந்த பிறந்த வீட்டு புகழ் எடுத்து போயிட்டு புகுந்த வீட்டுல சொல்லுவாங்க, அவங்க அந்த ஊரு ஃபுல்லா அந்த பொண்ணா யார் வளர்த்துது, அலங்காரி வளர்த்தாளா அப்படின்னு சொல்லணுமா?
எப்படியா வளர்த்தாளா
உன் தாலி அறுத்து தண்ணி பால போட, உள்ள போடா, போடா, உள்ள போடா, உள்ள போடா, தொடப்ப கட்ட
சொல்றாங்களே பாருங்க, ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க நீங்க?
போடா, உள்ள போடா அப்படின்னு ஊர் முழுவதும் சொல்லணுமா?
அண்ணி, அப்படி என்றால் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பேதை பெருமை அறிவை திறமை மங்கை மனதை பேர் ஒரு பெண்ணானவள் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால் அவளுக்கு திருமணம் என்று சொல்லக்கூடிய இல்லறத்திலே நல்லறமாக அவளை மன வாழ்க்கையை
உண்மைதாம்மா,
என்னண்ணா இருந்தேண்ணா என்னண்ணா அமைதியா இருந்தேண்ணா.
அவள் நல்ல முறையிலே வாழ்ந்து பிள்ளை பேறுகளோடு வீதியின் வழியாக போகின்ற பொழுது இதோ போகின்றாலே மக்களை பெற்ற மகராசி, பெண் குலத்து பொன் விளக்கென்று சொல்ல வேண்டும்.
உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லணும்.
அண்ணி, அண்ணி, அப்படி என்றால் நான் திருமணம் செய்து கொள்ளுகின்றேன். ஆனால் ஒன்று அண்ணி, எனக்கு திருமணம் மற்ற பெண்களுக்கு ஆகும் திருமணம் போல் எனக்கு இருக்கக்கூடாது.
என்ன பிறகு
இந்த உலகமே போற்று வண்ணம் இருக்க வேண்டும். அதற்குண்டான ஏற்பாடுகளை நீங்கள் செய்தால் நான் திருமணம் செய்வேன்.
திருமணம் செஞ்சுட்டு ஒத்துக்கிட்டல, உனக்கு எல்லாத்தையும் நான் செய்யறேம்மா. உனக்கு என்ன வேணும்?
அண்ணி, எனக்கு என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன வேணுமா?
அண்ணி, முதலிலே திருமணம் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள்?
என்ன செய்யணும்?
முதலிலே நாள் நட்சத்திரம் பார்ப்பார்கள் அல்லவா?
உண்மைதாம்மா.
எனக்கு ஆமாம், எத்தனை பேரை கொண்டு பார்ப்பார்கள்?
ஒரு ஐயரு தாம்மா கூட்டின்னு வரணும்.
அண்ணி, அப்படி அல்ல, எனக்கு எப்படி தெரியுமா செய்ய வேண்டும்?
எப்படி செய்ய வேண்டும்?
அண்ணி, எனக்கு 300 பார்ப்பார் கூடி
300 பேரா?
300 பார்ப்பார் கொண்டு எனக்கு முகத்த நேரம் பார்க்க வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ, 300 பேரா மாட்டியே?
300 பார்ப்பார் கொண்டே அண்ணி முகூர்த்த நேரம் பார்க்க வேண்டும். 400 பார்ப்பார் கொண்டே,
400 பாப்பார் கொண்டு
400 பார்ப்பார் கொண்டே அண்ணி நல்ல நேரம் பார்க்கணுமே. 500 பார்ப்பார் கொண்டே
முகத்த நேரம் பார்க்க வேண்டும்.
300 பார்ப்பனர் கொண்டு எனக்கு முகூர்த்த நேரம் பார்க்க வேண்டும். 400 பார்ப்பனர் கொண்டு நல்ல நேரம் பார்க்க வேண்டும். 500 பார்ப்பான் கொண்டு எனக்கு அமிர்த யோகம் பார்க்க வேண்டும். இப்படி செய்தால் திருமணம்.
என்ன காலமா இது?
டேய்!
ஐயோ ஐயா ஐயா ஐயா,
ஐயோ! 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 போச்சுடா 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 பாவி, போச்சுடா பாவி, போச்சுடா பாவி.
ஏன் கத்துறா? ஏன் என்ன போச்சு உனக்கு?
ஏன்னா டேய் இங்க பாருடா, இந்த நாட்டுக்கே மன்னர் ஒரே ஒரு ஐயர் தானே கொண்டு வந்து என்ன தாலி கட்டினாங்க.
ஏன் என்ன? ஆ மன்னர். ஆமா, உங்க வீட்டுக்காரு. ஆமா.
இந்த என் சக்களத்தி அப்பம் கிடையாது, ஆத்தா கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
டேய் நீ வளர்த்த பொண்ணுடாவோ, அவளுக்கு 300 ஐயரு, 400 ஐயரு, 500 ஐயருன்றாலே
ஆ ஆமா. ஆ இந்த காலத்துல கல்யாணத்துக்கே 3 பேர் வர மாட்டாங்கனாக்கா.
ஏன்டா அதை விடுடா.
ஆ ஆ
ஒரு ஐயர் இப்ப போன சும்மாவா கேக்குறான்?
அதானே.
5000 ரூபாய் கேக்குறான்டா.
ஆமாம்மா, பரவாயில்ல, ஒரு லிஸ்டா போட்டு கொடுத்துட்றாங்களே.
அவன் பணம் கேட்டா கூட பரவாயில்ல, அவன் ஒரு பெருசா ஒரு லிஸ்ட் வேற கொடுக்குறான், எல்லாத்தையும் வாங்கி வந்து வைக்கணும்ன்றான்டா.
ஆ ஆ
டேய் ஒரு கல்யாணத்தை பார்த்தான்னு வச்சுக்க, ஒரு மாசம் அவன் குடும்பத்தை கூட வாழ்ச்சலாம்டா.
ஆமாம் ஆமாம், முகாம் சொல்கிறேம்மா.
வக்காது சாப்பிட்றேன்டா ஐயரு.
ஆ
300 ஐயரு 400 ஐயருன்றாலே ஏன்டா நான் கட்டி காப்பாத்த சொத்து மொத்தம் போயிட்டு பழகுதுடா.
300,000 ரூபா தான் எங்கேருந்துமா நம்ம சொத்தி ஆஞ்சி விடும் பழகுதியா. ஆ ஐயோ, போனால் போயும்போது எப்படின்னா கொடுத்துட்டு ஓடி போட்டோம்.
ஐயருக்கே வாங்கி குத்துட்டா நான் எங்கேருந்துடா பொடைக்கிறது?
ஆ எப்படியாவது செஞ்சு முடிச்சு அனுப்பிச்சிடுறா அவளை.
அப்புறம் கேட்கலாம் நல்லதுங்க.
ஆ
பிறகு நான் வேணுமா?
அண்ணி எனக்கு முத்து மரம்
ஆ
முத்து மரப்பிழந்து முகத்தக்கால் நட வேண்டும்.
அண்ணி பந்தக்கால் நட, முத்து மரம் பிளந்த முகூர்த்தக்கால் நட வேண்டும். பாக்கு மரம் பிளந்து பந்தக்கால் நட வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
அம்மா, முத்தால மரம் அண்ணம்மா, பாக்கு மரம் அண்ணம்மா.
டேய் அட பாவி, முத்து மரத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
ஆ தெரியாதே?
அந்த முத்து மரம் எப்படிதான் இருக்கும்?
எனக்கு தெரியும். நம்பூர் மேஸ்திரி முத்து விட்ட முட்டு கொம்புக்குது அதானே?
முத்து குட்ட.
ஆ முத்து மரம் தானே முட்டு கொம்பு.
டேய் ஏடி உங்களுக்கு தெரியுமாடியே முத்து மரம் எப்படி இருக்கும் சொல்லுங்கடி.
என்ன நம்மளுக்கு பொம்பளை பிற வாடி பிரபா
யாருடியா? எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி தான்.
அக்கா தங்கச்சி தானே?
அதனால அது கேள்வியா?
முகத்தை அடியா கொஞ்சம் கூட இல்லை, ஆயா முகம் தான் உனக்கு கரெக்டாக இருக்குது.
ஆயாம்மா அதான் என் கேள்வி அது.
ஆ உக்காவா இருக்கு நல்லா பாரு.
யார் அதுயா? இது எங்க அக்கா. அது அது ஒரே கலர் போட போகுது.
ஏதா அம்மா ஆமா.
டேய் முத்துமாரனா எங்கடா?
ஆ ஆ அது தெரியலையம்மா, ஏதோ ஒன்று.
முத்துமாரனா எப்படா இருக்கும் எனக்கு தெரியாதடா. இதெல்லாம் எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாள். இவன் கரமாந்திரம் எடுக்கும்.
ஆ ஆ அம்மா நமக்கு தேவைன்னா அவன் இந்த நாட்டை விட்டு போகணும்.
இவளுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஆகாது. நாட்டை விட்டு போகணும்.
ஆமா
எனக்கு பிடிச்ச பாத சனியும் போகணும்.
போகணும்.
எப்பதான் போகுமோ, எப்பதான் நான் நல்லா இருப்பணும்.
அம்மா அதானே அம்மா அண்ணி எல்லாத்தையும் தராங்கம்மா, அண்ணி தராங்க.
அது மட்டும் கிடையாது,
பிறகு என்னம்மா
வேற என்ன வேணும்?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
திருமணத்திற்கு எப்படியெல்லாம் அழைப்பு வைக்கப் போகின்றோம்?
எப்படி அழகு வைக்கணும்?
திருமணம் என்று சொல்லி, திருமணம் என்று சொல்லி சீமைக்கெல்லாம் பாக்கு வைத்து கல்யாணம் என்று சொல்லி அண்ணி, திருமணம் என்று சொல்லி சீமைக்கெல்லாம் பாக்கு வைத்து நீங்கள் கல்யாணம் என்று சொல்லி கப்பல் ஏறி பாக்கு வைத்து, கப்பல் ஏறி பாக்கு வைத்து அண்ணி
அண்ணி
சின்னதோர் மணி கோரி தீமைக்கெல்லாம் பாக்கு வைத்து பெரியதோர் மடிக்கோரி அந்த பகவானுக்கு பாக்கு வை.
அண்ணி அண்ணி.
உனக்கு திருமணம் என்று சொல்லி தீமைக்கெல்லாம் பாக்கு வைத்து கல்யாணம் என்று சொல்லி நீங்கள் கப்பல் ஏறி பாக்கு வைத்து சின்ன மணி கோரி சீமைக்கெல்லாம் பாக்கு வைத்து பெரிய மணி கோரி பகவானுக்கு பாக்கு வைத்து ஆரவாரம் அதிகம் பொங்க மக்களை எல்லாம் வரவழைத்து அவர் மனம் குளிர் வண்ணம் அறுசுவை உணவிட்டு பந்தக்காலில் இருக்கின்றோருக்கெல்லாம் நீங்கள் பட்டாடு பீதாம்பரம் கொடுத்து உலகெங்கும் பவனி வந்து ஊரெங்கும் மன்னமிட்டு இந்த நாட்டு மக்கள் புகழவும் இந்த நானிலம் புகழவும் இந்த உலகெங்கும் புகழவும் மனம் அது நடக்க வேண்டும் அண்ணி. எனக்கு எல்லாம் திருமணம் செய்ய வேண்டும்.
டேய் பாத்தியாடா?
எம்மா. ஆ ஆ ஆ
ஏன்டா சின்ன ஒரு மடிக்கு சேமிக்கெல்லாம் பார்க்க வேணும். கோவம் வந்து பாடுறா, எங்க அக்கா ஏந்து போது பாடுறா.
ஐயோ.
இது என் சக்காலத்து இப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாளே, கப்பல் ஏறி பார்க்க வைக்கணுமா?
ஆ ஆ ஆமா
அந்த பகவானுக்கு எவடா பாய் பார்க்க வைக்கிறது?
அதானே.
அது மட்டும் கிடையாதுடா, பார்க்க வச்சா போதாதான் வர எல்லாருக்கும் பீதாம்பரம் பட்டாடை கொடுக்கணுமாண்டா.
ஆ ஆ ஆ 10 கொடுக்கணுமாமே.
எங்கடா வச்சுக்கிறோம் பணம் இதுக்கெல்லாம்?
ஆ ஆ
ஐயோ ஐயோ டேய், ஏன்டா இவளுக்கு கல்யாணமும் வேணாம், இங்கே எங்கடா கடக்கட்டும்டா.
ஆ ஐயோ நீ வேணா அப்புறம் காலம் பூரா நீ தான் வச்சு அழுகணும்.
என்னடா? ஆமா இல்ல சரி டேய், இதெல்லாம் கொடுத்து தொலைடா.
இதெல்லாம் கொடுத்தா கல்யாணம் பண்ணி போவோம். ஆ ஆ ஐயோ அம்மா.
அண்ணி, பாரு, நீங்கள் திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள் செய்யுங்கள்.
ஆ சரிம்மா.
இந்த திருமணம் ஏற்பாடு முடிந்த பிறகு மிச்சம் இருக்கிறது.
ஆ அம்மா ஏமா இங்க வாயா.
டேய் டேய்
இப்பயே அம்மா கேக்குது. கல்யாணம் முடிஞ்சு மிச்சத்தையும் காட்டு வாங்கி முடியுமாம்மா?
டேய், ஏன்டா எனக்கு மாறு வழி வந்துரும் பழகுதுடா.
அப்ப நமக்கு எது பிச்சை தானே? ஐயோ என்னம்மா சொல்ற?
இந்த என் சக்காலத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள எனக்கு கரமாதரம் நடத்துருவாங்க பழகுதுடா.
மார்வழி வரக்கூடாதுமா? ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
ஏன்டா டேய், இதுலயே பாதி சொத்து ஐஸ்டா.
உனக்கு எதுவும் அவனுக்கு புண்ணியவதி புண்ணியவதி பாதி சொத்த முழுசுமா போடும் பழுது.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பிறகு சொல்றேன்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்கடா.
ஏண்டா ஆ மீதி இருக்குதுன்னு சொல்றேன்னுக்கிறாங்க.
அப்படி சொல்லல, கல்யாணம் பண்ணி மிச்சத்தையும் வாங்கிக்கணும்.
ஆமாண்டா,
இன்னமும் அவங்க அம்மா விட்டு சொத்து எழுதி கொடுக்குற மாதிரி அம்மா கஷ்டப்படுது குழந்தை.
ஆமா நீ வேற.
உன் பொண்டாட்டி தாலி அறக்கும், அவனை எப்பதான் தூக்கி போய் வைக்குமோ தெரியல.
அது ஏம்மா விடுமா?
அம்மா வீட்டு சொத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையா சிந்தி எங்கெங்கெல்லாம் போய் நான் சம்பாரிச்சேன்.
ஆ ஏங்க ஆ
ஆமா,
ஏன்டா
எல்லாமே எங்க அம்மா சொத்துங்க.
அந்த வாய் தோப்பு, அந்த வேலையத்தான் தோப்பு, அந்த சவுக்கு தோப்பு, அந்த சோளத்தோப்பு எல்லாத்துலேயும் அம்மா உழைப்பு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா மொத்த எத்தனை போய் களை கட்டின கூத்து.
அம்மா வாழைப்பு தான்டா. வந்து பக்கத்துல உட்காந்து பாடுறா. மான கட்டவனே மான கட்டவனே.
பார்த்துக்கண்ண.
தங்கா, உனக்கு திருமணத்திற்கு சம்மதமா?
அண்ணா, திருமணத்திற்கு இந்த ஏற்பாடு எல்லாம் சம்மதம்.
அம்மா சம்மதம்னு ஒத்துக்கினியம்மா.
ஆமா,
ஆமா, உனக்கு ஏற்ற ஆடவன் யாருன்னே கேட்க மாட்டியாம்மா?
நான்
ஏங்க வாய மூடுங்க.
ஏண்டிய
அவளையும் ஏன் கேட்கணும்? அவளுக்கு ஏத்த ஆம்பளை நம்மளுக்கு தெரியாது. நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல.
என்னம்மா என்ன கேள்வி கேட்கறாரு பாரு.
அண்ணி சொல்வதுதான் உண்மை.
ஆ குழந்தைக்கு மாப்பிள்ளை போய் பார்க்கத்தான்.
நான் கேட்க மாட்டேன்.
அதானே.
ஏன் தெரியுமா?
ஆ
தாய் இல்லாத நேரத்திலே என்னை தாளாட்டி வளர்த்து, மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்து, அள்ளி அமுதூட்டி என்னை நல்ல முறையிலே வளர்த்தவர்கள் நீங்கள். நான் பசிக்காக அழுகின்றேனா, உறக்கத்திற்காக அழுகின்றேனா, இல்லை வேறு ஏதாகிலும் உடல் உபாதைக்காக அழுகின்றன என்று என்னை பார்த்து பார்த்து வளர்த்தவர் நீங்கள் அண்ணா. அண்ணா, எனக்கு யாரை மனமுடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா?
ஆகட்டும் அம்மா, நான் பார்த்து வருகிறேன் அம்மா.
உங்கள் விருப்பம். பார்த்திருந்துமா என்னை பாழுங்களத்திலே தள்ளிவிடப் போகின்றீர்கள்.
அம்மா
உலகத்திலே காதல் திருமணம் செய்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் தான் இந்த வார்த்தை.
பால்டாயில் ஊத்தி சாவடு. இங்க பாருங்க.
தங்கா,
ஐயோ பாவம்.
என்னுடைய கண்ணிலே பார்த்து.
நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க
டேய் ஏண்டா
ஏங்க
ஐயா.
ஏண்டா இது தங்கைக்கு யார் ஆடவனா பாக்குறது?
நீங்க போய் வருத்தப்படலாம் பாருங்க.
ஏங்க வாய மூடுங்க.
மாப்பிள
அதானே
நல்ல தங்காவுக்கு மாப்பிள்ளை தேட போறீங்களா?
அதானே.
இதே ஊர்ல இருக்கிறாருங்க, இதே ஊர்ல இருக்கிறாரு.
யாருடி? யாரு?
எங்க மாமா ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப நாளா இழுத்து இழுத்து நடந்துக்கிறாருடா.
என்னம்மா சொல்ற? உங்க மாமாவா? பரவாயில்ல. யாரும்மா?
அவ்வளவு அழகா இருப்பாருடா.
ஆ யாரு?
அதை உட்காந்துக்கிறாரு பாரு சேர்ல. அவரை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிரு.
ஐயோ எம்மா, அவர் தெரியல உனக்கு?
டேய் யார் அவரு?
அவர் தெரியலையா?
தெரியலையடா, தெரியலையடா.
ஐயோ நல்லா உத்து பாரு. ஐயோ இவருக்கு முன்ன அவர் தான் உனக்கு பார்த்தோம்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி?
ஐயா, உனக்கு திருமணம் செய்யறதுக்கு அவர் வந்து பெண் வீடு பார்த்தாரு.
ஏன் டேய்
ஓ அப்படியா? நான் என்னமோ நினைச்சேன்.
ஏங்க அம்மாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்குற கவலையை விட்டுருங்க.
ஏண்டா?
அம்மாவுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும் தானே, கவலையை விட்டுருங்க.
ஏன் ஆமாடா. ஏன் என்ன
மாப்பிள்ளை இருக்கானடா?
ஆ ஆ
டேய் முத்து மட்டும் நம்ம கை விட்டு போகவே கூடாது.
ஆ
என் மாமா கல்யாணம் பண்ணி வச்சேன்னு வச்சுக்க, அப்படியே மாமா வீட்டு வாசலையே உக்காந்து கிடப்பாரு.
ஆ என்னவோ தெரியல, மாமா மேலே இருக்கிற இன்னொரு காலை உடச்சிடலாம் பாரு.
சொத்து போவாதுடா.
ஏ மாங்கொத்து, எந்த நாட்டு அரசர்?
ஐயோ அது யாரு பயப்படுறா?
ஏ
அதான் நாங்க இருங்க.
தொடப்ப கட்டு நாய எச்சகளை புறம்போக்கு வேலைக்கார நாய் நீ.
எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்கணும்டா.
அதான்டா
ஏங்க நான் என்னங்க சொன்னப்ப?
ஐயோ நான் என்ன மூஞ்சி நக்கற பத்தியா?
மூஞ்ச நக்கிற நாய.
அது இல்லைங்க, நான் இருக்கிறேன் எதுக்கு இருக்கிறேன்?
எரியுதுடா.
நீங்க போய் தேட தேவையில்ல, வேலைக்காரன் நாய் நாங்கிறேன்னு நான் போய் நல்ல மகன மகனா பார்த்துட்டாரேன் அப்படின்னு சொன்னங்க.
ஏண்டா அந்த கஷ்டம் எல்லாம் உனக்கு தரவே மாட்டேன்டா.
என்னங்க சொல்றீங்க? அப்ப மாப்பிள்ள யாரு அந்த கோணங்களா?
என்னுடைய நண்பன் இருக்கின்றான். யாரு? டேய், அது நீ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காசிமாபுரி ஆளக்கூடிய காசி மகாராஜன் ஒரு நேரத்தில் கானகத்தில் ஆபத்தில் தவிக்கும் சமயத்தில் என்னுடைய உயிரையே காப்பாற்றினான்.
உன்னை அவர் காப்பாத்தினாரா? ஐயோ அவரை நான் பார்க்கணுங்க.
ஏண்டா
உன்னை காப்பாத்திக்கிறாரு, அவர் நான் பார்க்கணுங்க, பார்த்தே ஆகணும்.
அப்படி என்ன அவசரம்? பார்க்கணுமா?
ஆமாங்க.
அவனுக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தேன்.
என்னவென்று?
இன்று இல்லை என்றால் என்றாவது ஒரு நேரத்தில் உனக்கு தக்க பரிசு ஒன்று அளிக்கிறேன் வைத்தேன்.
ஒரு நாள். ஆ
அதுக்கு இப்பதானே நேரம் வந்திருக்கு.
அப்படியா? சரிங்க, போய் பார்க்கலாம்.
இப்பயே சென்று அவனை பார்த்துவிட்டு வர வேண்டும்.
ஆ பார்க்கலாம். ஏம்மா ஆமாம் போகலாம்.
புறப்படி காசிமாபுரி புறப்படலாமா?
டேய் போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க, பின்னாடி வரம்போங்க, வாங்க போகலாம்.
நீ வாடா போலாம். நீ வாடா, வா போலாம் வா.
டேய் வாடா இங்க. டேய் டோரிமான் மூஞ்சிய.
அவரே நான் இல்லாமல் இருக்க மாட்டேன். அவ்வளோ பிட்டு நாங்க, அவ்வளோ பிட்டு.
அவரு கூப்பிடுறாரு, இவன் நாய் மாரி பின்னாடியே போறான் பாரு.
ஆ பின்ன அவர் கூப்பிட்டா ஒரு எஜமானாச்சா?
ஏண்டா பாத்தியாடா காசிபுரி நாடா காசிமா மன்னனா அவனை போய் இவன் நல்ல தங்காக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறானா.
என்னம்மா? ஏன் என்ன? ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்மா, ஆமாம் கண்டிப்பா.
இவன் வைக்கிற காலு புட்டு சோற தான் போகும். போகல பின்தொடர்ந்து போகல வா.
வாங்க.